வேல் நூற்றி எட்டு போற்றி ஓம் அருள்வேல் போற்றி ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகுவேல் போற்றி ஓம் அரிய வேல் போற்றி ஓம் அயில்வேல் போற்றி ஓம் அணையவேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் அற்புதவேல் போற்றி ஓம் அடக்கம் வேல் போற்றி ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி ஓம் அகராந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கோள் வேல் போற்றி ஓம் இனியவேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இலைவேல் போற்றி ஓம் இறைவேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் ஈடிலா வேல் போற்றி ஓம் உக்கரவேல் போற்றி ஓம் ஒய்க்கும் வேல் போற்றி ஓம் எழில்வேல் போற்றி ஓம் எளியவேல் போற்றி ஓம் எரிவேல் போட்டி ஓம் எதிர்வேல் போட்டி ஓம் ஒளிர்வேல் போட்டி ஓம் ஒப்பில் வேல் போட்டி ஓம் ஒடுக்கும் வேல் போட்டி ஓம் ஓங்காரவேல் போட்டி ஓம் கதிர்வேல் போட்டி ஓம் கனகவேல் போட்டி ஓம் கருணைவேல் போட்டி ஓம் கந்தன் வேல் போட்டி ஓம் கற்பக வேல் போட்டி ஓம் கம்பீரவேல் போட்டி ஓம் கூர்வேல் போட்டி ஓம் கூத்தன் வேல் போட்டி ஓம் கொடுவேல் போட்டி ஓம் கொற்றவேல் போட்டி ஓம் சமர்வேல் போட்டி ஓம் சமகாரவேல் போட்டி ஓம் சக்திவேல் போட்டி ஓம் சதுர்வேல் போட்டி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் சண்முகவேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வ சக்திவேல் போட்டி போற்றி ஓம் சினவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிங்காரன் வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுழல்வேல் போற்றி ஓம் சூரவேல் போற்றி ஓம் ஞானவேல் போற்றி ஓம் ஞானரசவேல் போற்றி ஓம் தனிவேல் போற்றி ஓம் தாரைவேல் போற்றி ஓம் திருவேல் போற்றி ஓம் திகழ்வேல் போற்றி ஓம் தீரவேல் போற்றி ஓம் தீதழிவேல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீல்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரன்வேல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர்வேல் போற்றி போட்டி ஓம் புகழ்வேல் போற்றி ஓம் புகழ்வேல் போற்றி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனிதவேல் போட்டி ஓம் புண்ணியவேல் போட்டி ஓம் பூஜ்யவேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் வேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ஓம் முரண்வேல் போற்றி ஓம் முருகன்வேல் போற்றி ஓம் முக்தி திருவேல் போற்றி ஓம் ரத்தினவேல் போற்றி ஓம் ராஜவேல் போற்றி ஓம் ருத்ரவேல் போற்றி ஓம் ருணமோசனவேல் போற்றி ஓம் வடிவேல் போற்றி ஓம் வஜ்ரவேல் போற்றி ஓம் வல்வேல் போற்றி போட்டி ஓம் வளர்வேல் போற்றி ஓம் வழிவிடுவேல் போற்றி ஓம் வரமருள் வேல் போற்றி ஓம் விளையாடும் வேல் போட்டி ஓம் வேல் போற்றி ஓம் வீரவேல் போட்டி ஓம் விஸ்திரவேல் போற்றி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் வெற்றிவேல் போற்றி ஓம் ஜெயவேல் போட்டி ஓம் ஜகஜோதிவேல் போற்றி போற்றி